அந்த அம்பேத்கருடைய கனவை தமிழகத்தில் நிறைவேற்றிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுடைய கனவு எப்பொழுதும் கூறுவார், எப்பொழுதும் கூறுவார். மேடையில் அவர் இல்லை, ஆனால் அவருடைய மனசாட்சி இங்குதான் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். கால சூழ்நிலைகள் கால சூழ்நிலைகள் தலித் மக்களுடைய விலங்குகளை உடைக்கும். அதற்கான நேரம் கூடிய விரைவில் வரும். சுய சிந்தனை கொண்டவர்கள் தான் மனிதர்கள். ஆம், நாமும் மனிதர்கள். மன்னர் பரம்பரையை உருவாக்க தமிழகம் இனி ஒருபொழுதும் இடம் தராது. மன்னராட்சி ஒழிக்கப்பட்டது. மன்னர் பரம்பரையை ஒழிப்பதற்கு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனைகள் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த பகுப்பாய்வுடன் திரு திருமா அண்ணனுடைய கனவு என்ன? தலித் அவர்கள்தான், தலித் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த தலைவர் அம்பேத்கர் தலைவர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு தலித் அல்லாத ஒரு விஜய் அவர்கள், சகோதரர் விஜய் அவர்கள் வெளியிடுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய, அண்ணன் திருமா அவர்களுடைய கனவு இன்று விகடன் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சோ சில விமர்சனங்கள் அதற்கு பதில் சொல்வதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகள் மண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. தமிழகத்தை தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும். சனாதானம் சனாதானம் எங்க எங்கிருந்து வருதுன்னா, bjp சொன்னா மட்டும் சனாதானம் கிடையாது. ஒரு சாதாரண மனிதன் ஒரு முதலமைச்சரா வரணும், ஒரு தலித் ஒரு முதலமைச்சரா வரணும்னு சொல்லும் பொழுது அதில் முதல் குரலாக ஒலித்த குரல் திரு விஜய் அவர்களுடைய குரல். ஆட்சியிலும் பங்கு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு ஏன் சொல்லக்கூடாது? அதை ஏன் ஒளிச்சு வைக்கணும்? அதுக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தேவையில்லை. இனிமேட்டு அரசியல ஒளிச்சு வச்சு பண்ண வேணாம். எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டா நெஞ்சுக்கு நேரா பேசுவோம், முதுகு பின்னாடி பேசுறதுலாம் தேவையில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பா நான் பேசுறேன். ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தலித் மக்கள் இருக்காங்க. அதுல ஆதி திராவிட மக்கள் தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரம் பங்கு குடுன்னு கேட்டா தப்புன்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு உங்களுக்கு. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி சொல்ல முடியும் தமிழ்நாட்டுல? கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில். அதில் தலித் மக்கள் பெரும்ப வேண்டும். சமூக நீதியை உருவாக்கிட்டோம். சமூக நீதி அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் உருவாக்கிட்டோம். எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, டாக்டர் ஆயிட்டாங்க, இன்ஜினியர் ஆயிட்டு இருக்காங்க, எல்லாம் ஓகே. ஆனா அரசியல்ல அதிகாரத்துக்கு வரணும், விடவே மாட்டாங்க. மன்னராட்சி, மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி.
நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு சார், மன்னராட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மன்னராட்சி ஒழிக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காரு நூல் வெளியீட்டு விழாவில். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் அதுக்கு சொல்லியிருக்காங்க, இது இரண்டு தலைவர்கள் பேசி அஹ், தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டுமே தவிர அஹ், இதில் நாங்கள் எதுவும் சொல்வதற்கில்லை என்று தான்.